ஹாய், welcome தங்கமகள் channel. என் அன்புறவுகள் அனைவரும் ஓடோடி வாருங்கள் லைவுக்கு. நானும் ஓடோடி வந்து விட்டேன். செல்வம் அண்ணா வாங்க, இரவு வணக்கம் செல்வம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? டைம் ஆச்சு, இந்நேரத்துக்கு லைவுக்கு வந்திருக்கேன், நீங்களும் வந்துட்டீங்க, thank you. வணக்கம். லைக் போட்டிங்களா? நன்றி அண்ணா. இரவு வணக்கம் தனபால், வாங்க. சாப்பிட்டீங்களா தனபால்? எப்படி இருக்கீங்க? திருப்பூரில் தான் இருக்கீங்களா? ஊருக்கு போயிட்டீங்களா? ஆ ஹலோ ஹாய் தனபால், என்னாச்சு? லைக் போட்டுக்கோங்கோ. இனிய இரவு வணக்கம் மேடம். நம்பியப்பன் வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? ரெண்டாவது லைக் போட்டேன் மேடம், thank you Nambiyappan. சாப்பிட்டேன் மேடம். ஓகே, நானும் சாப்பிட்டேன். நான் வந்து தோசை சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன தங்கச்சிம்மா, பிரபா ஒயின் ஷாப் உரிமையாளர் என்று சொல்கிறார். என்ன சொல்கிறார்? பிரபா ஒயின் ஷாப் வந்து ஓனர் வந்து காலையில் பத்து மணிக்கு தான் கடை திறப்பாங்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சப்பாத்தி மேம், அப்படியா? Super super.
சரி சரி, வந்துட்டார்ல மூர்த்தி சார், வந்துட்டார்ல கமெண்ட் அழிக்க. இப்போ போடு பார்க்கலாம், நீ இப்போ போடு கமெண்ட். வணக்கம் அண்ணி, நலமா? நல்லா இருக்கேன். மாங்கனி முருகானந்தம், படையாச்சி, அரி அரியலூர். வாங்க வாங்க. ஹாய் ஆனவா. செல்லு என்னன்னு தெரியல, இப்படி நேரம் நிற்க மாட்டேங்குது, ஸ்டாண்டே போயிடுச்சு. இன்றைக்கு மிக தாமதம். நான் அந்த இன்னொரு சேனலில் லைவ் போட்டிருந்தேன். அக்கா நலமா? Hi aunty. Govindan hi அண்ணி, நலம் அண்ணி. What time members program? திங்கக்கிழமை இரவு. திங்கக்கிழமை இரவா பகலான்றதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி நாளை நைட் லைவ்ல சொல்கிறேன். ம் இன்னும் தூங்கவில்லையா? ஐயோ, இப்போ தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணேன் நான். கன்னியாகுமரி மாவட்டம் சார்பாக இனி இரவு வணக்கம். ஜின் தங்கச்சி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் தங்கச்சி. அண்ணா ரால்ஸ்டன், ரா ஜீன் ஜீன் ரால்ஸ்டன் சாப்பிட்டேண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அக்கா நெட்வொர்க் எரர். எனக்கு நேரம் ஒம்பது இருபத்தி ரெண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா என்னாலே லைவில் பேச முடியல, டயர்டாக தான் இருக்குது. என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்ருக்கேன். ஆன் பண்ணாமையாவது இருந்திருக்கலாம். லைவை வேறு அவசரப்பட்டு ஆன் பண்ணிட்டேன். என்ன பண்ணலாம்? ரொம்ப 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 டயர்டாக இருக்குது. இன்னைக்குன்னு பார்த்து தூக்கம் வருது. மத்தியானம் தூங்கினேன், அப்படி இருந்து தூக்கம் வருது. காலையில் கொஞ்சம் நேரத்தில் எழுந்திரிச்சிடறேன்னா Not feel. உன் கூட பேசுங்க. உலகம் உலகம் எங்க ரேவதி மாதிரி தெரியுது. உங்க ரேவதியே தான். ஹாய் டியர், ஹாய் மேடம், எந்த ஊர் மேடம், எப்படி இருக்கீங்க? எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? எனக்கு ஒரே ஒரு பையன், தங்கராஜ். ஒரே ஒரு பையன்தான்.
ஆமா, பொறிச்சு தலைவனா அவனும் அந்த அப்பா சைடு போனா உடச்சிட்டு போயிடுச்சு.
என்ன அண்ணி வேலை அதிகமாக? நாளைக்கு மா ஆடி பதினெட்டில், அதனால இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகம். Hi madam, hi Revathi. மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி. சாப்பிட்டாச்சா? அரியலூர் ஓகேம்மா.
அப்படிதான் செய்வான். பையன்
P M K Kangeyam. Okay, so sorry, நான் லைவ் ஆன் பண்ணிட்டேன். இருந்தாலும் இப்போ என்னால் லைவை கண்டினியூ பண்ண முடியல. காடு வெட்டி ஜே குரு வாழ்க. தங்கச்சிம்மா, உங்கள் மற்றொரு சேனல் பெயர் என்ன? ஐயோ, அது என்ன சேனல் மூர்த்தி சார்? அது என்ன? தூக்கம் வந்தால் ரெஸ்ட் எடுங்கம்மா, நாளைக்கு பார்க்கலாம். அந்த சேனல் பேர் அண்ணா நெடுஞ்செழியன் செழியன். அது என்னென்னமோ பேர் வரும்ண்ணா, அது எப்படி சொல்கிறது? ஆனால் வந்து தங்கம்மா செம்பருத்தி சேனல், செம்பருத்தி போட்டிங்கன்னா சர்ச் ஆகாது. நாளைக்கு லைவில் நான் எழுதி விடுறேன் காலையில். இதில் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன் பாலகிருஷ்ணன். ஓகே ரேவதி, போய் தூங்குங்க. அதான் ஆன் பண்ணிட்டேன், பத்து நிமிஷம் இல்லை, ஆனால் என்னால் டயர்டாக இருக்குது. ஓகே, ரொம்ப சந்தோஷம். பாய். மீண்டும் நாளை காலை லைவில் சந்திக்கலாம். Good night, sweet dreams.
ஏய்.